வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
உங்களுடைய பேர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா, என் பேர் கண்ணன்ண்ணா. நம்ம சிவகுரு சோனாலி நாட்டுக்கோழி பண்ணை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இது வந்து சோனாலி பிட்டுங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி மாதிரி தானே இருக்கும். உங்களுக்கு பார்க்க பார்க்கலாம் உங்களுக்கு சிறுவிடை மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கோழி வந்து பார்த்தீங்கன்னா டைப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதனால இம்யூனிட்டி பவர் ரொம்ப நல்லா தாங்கணும். இப்போ மற்ற கோழியை நம்ம சிறுவிடை பருவிடை அதில் இதை விட்டு அதை கம்பேர் பண்ணுறத காட்டிலும் இது வந்து உங்களுக்கு இம்யூ இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகங்கண்ணா. சீக்கிரம் நல்லா தாங்கும். நீங்கள் ப்ராப்பராக வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஆர்டிகே மட்டும் வேக்சின் மட்டும் ரிப்பீட் பண்ணி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்கன்னா அது ரிசல்ட் இருக்குங்கண்ணா. ப்ளஸ் வந்து இது ரெண்டுக்குமே பண்ணலாங்கண்ணா. முட்டை ப்ளஸ் கறி வருஷத்துக்கு வந்து இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது முட்டை வரைக்கும் வைக்குங்கண்ணா. ப்ளஸ் அது இல்லாமல் கறிக்கு நல்லா இருக்குங்கண்ணா. உங்களுக்கு சிறுவிடை அந்த டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்குங்கண்ணா. உங்களுக்கு நம்ம இப்போ இது பார்த்தீங்கன்னா அடுத்த பேரண்ட்டை முடிய போதுங்கண்ணா. இப்போ செலக்டிவாக வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மஞ்சக்கால் அந்த சிறுவிடை டைப்லேயே தான் கோழி மாதம் நம்ம பேரண்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இது அடுத்த பேட்சுங்கண்ணா. அடுத்து மார்ச்சுக்கு அப்புறம் அந்த பேட்ச் அங்கே போயிருங்கண்ணா. அதை நம்ம கறிக்கு செல் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இது உங்களுக்கு புதுசாக வருங்கண்ணா உங்களுக்கு.
இப்போ எத்தனை கோழி வளர்க்குறீங்க நீங்கள்?
ஆனால் நம்மகிட்ட இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது பேரண்ட் இருக்குங்கண்ணா நமக்கு. இப்போ நமக்கு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு முட்டை ப்ரொடக்ஷன்ண்ணா. முந்நூறு முந்நூற்றி ஐம்பது முட்டை வருங்கண்ணா. நம்ம ஒரு ஐம்பது முட்டை லோக்கலில் சேல்ஸ் பண்ணிடுவோம். முந்நூறு முட்டை ப்ரொடக்ஷன் நம்ம ஹேச்சரில் கொண்டு போய் கொடுத்துருவோம். அதுலேருந்து ஒரு இரநூத்தி முப்பது இரநூத்தி ஐம்பது குஞ்சு வருங்கண்ணா. வாரம் ஒரு இரநூத்தம்பது குஞ்சு கிட்ட நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி ஒன் மந்த்து ஒன் டே இப்போ கொஞ்சம் பெரிய கோழி மூணு நாலு அந்த மாதிரி கேட்கறவங்க கொடுத்துருக்காங்க. கேட்குறவங்களுக்கு பஸ் ட்ரெயின் எல்லாத்துலையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம். வந்துருக்கோம், வந்து நீங்கள் எடுத்துக்கோங்கண்ணா.
இப்போ இந்த கோழி வந்து எவ்வளோ நாளில் வந்து முட்டையிடும்?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் இப்போ நீங்கள் ஒன் டே சிக்கன் வந்து வாங்கி நம்மகிட்ட வளர்க்குறீங்க அப்படின்னா கரெக்டாக அஞ்சரை மாதம் ஆகுங்கண்ணா. அஞ்சரை மாதத்தில் உங்களுக்கு சாம்பிள் முட்டை வந்துருக்கலாம். அஞ்சரை மாதத்துலேருந்து முட்டை வந்துடும். நீங்கள் வந்து லேயர் ஃபீட் மட்டும் போட்டு வளர்க்கணும். கம்பெனி தீவனம் எஸ்கேஎம், நாங்கள் வந்து எஸ்கேஎம் தான் கொடுத்துட்ருக்கோம். லேயர் கிரம்புன்னு சொல்லி முட்டைக்கோழிக்கு வந்து அந்த பெட் தான் நீங்கள் போடணும். அதை போட்டு நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா முட்டைக்கு டக்குன்னு வந்துடலாம். இப்போ நீங்கள் மேய்ச்சல் விட்டு வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் கம்பெனி தீவனம் போட்டு வளர்க்குறதுனால உங்களுக்கு அயன், கால்சியம், ப்ரோட்டீன் எல்லாமே உங்களுக்கு அதிலே மிக்ஸ் ஆகி வந்துடணும். இன்னொன்று ஆன்டிபயோட்டிக் அது அதிகமாக இருக்குங்கண்ணா. அதனால் வந்து உங்கள் முட்டைக்கு வந்து டக்குன்னு வந்துருங்கண்ணா. ஒரு அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே முட்டைக்கு வந்துடணும் உங்களுக்கு.
இப்போ ஒரு செட்டு போட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி செட்டு போடணும்?
ஆனால் இப்போ நீங்கள் நம்ம செட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ குறைஞ்ச காசு தாங்கண்ணா உங்களுக்கு. இப்போ நீங்கள் மெத்ததெல்லாம் போட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் பா அதிக அமௌண்ட் வருங்கண்ணா. இது உங்களுக்கு பச்சை விலை இது இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியான முதலீட்டில் கொஞ்சம் லாபம் எடுக்கலாம்ண்ணா. நீங்கள்
நீங்கள் எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கீங்க?
மொத்தம் ரெண்டாயிரத்தி நாலு சதுரடி ஒரு ஃப்ளாட்டு, அங்கேயும் ஒரு ஃப்ளாட்டு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு சதுரடியில் ஒரு நாலு பார்ட்டிஷன் மாதிரி பிரித்து போட்டிருக்கோம். பேரண்ட்டுக்கு வந்து தனியாக ஃபுல் அண்ட் ஃபுல் பேரண்ட்டை மட்டும் தனியாக அங்கே வைக்கிற மாதிரி வச்சுருக்கோம்.
பேரண்ட்டு தனியாக பண்ணியிருக்கீங்க.
பேரண்ட் தனியாக பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம சேல்ஸுக்கு வச்சுருக்கோம். அது வந்து அந்த அந்த லாஸ்ட்டாக பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா அது பேரண்ட்டு, அது அந்த பேட்ச் அடுத்த மாதத்தோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை கொண்டு அங்கே விட்டுருவோம். அதுக்கப்புறம் இங்கே பார்ட்டிஷன் படி நம்ம கோழிகளை எடுத்து வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பார்ட்டிஷன் வச்சு இங்கே அப்படியே ஆர்டர் வர வர அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
இப்போ எப்போ வந்து நம்ம வந்து கறி கடைக்கு சேல்ஸ் பண்ணால் நமக்கு லாபம் இருக்கும்?
ஆனால் நீங்கள் ஒரு அஞ்சரை மாதத்தில் முட்டைக்கு ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா. முட்டை ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு ஒரு கிலோ ஒன்று நூறு கிட்ட வந்துருங்கண்ணா. அப்போயே நீங்கள் கறி கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு. இதே இது நீங்கள் கறி போக முட்டை வீத்தாக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா கறி அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்கண்ணா, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். நீங்கள் கறி கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
இப்போ முட்டை எவ்வளோக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம முட்டை இப்போ பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நான் இப்போ நம்ம லோக்கலில் முதல் ஸ்டார்டிங் ஃபார்மாக இருக்கும் பத்து ரூபான்னு கொடுத்துருந்தோங்கண்ணா. இப்போ கொஞ்சம் தீவன ரேட்லாம் ஏறிடுச்சுங்கண்ணா. அதனால் இப்போ ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நீங்கள் லோக்கலில் இப்போ வியாபாரி இந்த மாதிரிலாம் அவங்க பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா. உங்களுக்கு மொத்தமாக போகும்போது ஒரு லாபம் நிற்குங்கண்ணா. இப்போ இதே நீங்கள் உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பதினஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி நீங்கள் மார்க்கெட் பண்ணிக்கலாங்க. சா சாப்பிட்ற முட்டை பதினஞ்சு ரூபாங்கண்ணா. ஹேட்சிக்கு முட்டை இருபது ரூபாங்கண்ணா. நம்ம ஹேட்சிக்கு முட்டையும் கொடுத்துட்ருக்கோங்க.
சிக்கு வந்து எவ்வளோக்கு கொடுத்துட்ருக்கீங்க?
நான் ஒன் டே சிக்கு வந்து முப்பத்தாறு ரூபாங்கண்ணா. ஒன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாங்கண்ணா. பெரிய கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை நூற்றி பதினாலுங்கண்ணா. நூற்றி பதினாலு மாதத்துக்கு அஞ்சு நாள் கம்மிங்கண்ணா. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றி எழுநூறுவா ரேஞ்ச் வருங்கண்ணா. பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாங்கண்ணா. இப்போ நீங்கள் ஒரு இருபது மேலே எடுத்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பண்ணிக்கலாங்கண்ணா.
இப்போ இந்த கோழிக்கு வந்து தீவனம் மட்டும்தான் கொடுக்குறீங்களா, இல்லை வேறு ஏதாவது உணவு கொடுக்குறீங்களா?
ஆனால் நம்ம கம்யூனிட்டியும் கொடுக்குறோங்கண்ணா. ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம அசோலா போட்டிருக்கோங்கண்ணா. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கோழிகளுக்கு முட்டைக்கு சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. கொஞ்சம் முட்டை டக்குன்னு வரும். இன்னும் நம்ம வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து தீவனமும் ப்ளஸ் ஒரு இருபது பர்சன்டேஜ் நம்ம வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அசோலா அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
இந்த கோழி வளர்ப்பில் வந்து அசோலா வந்து ரொம்ப முக்கியமாக தேவைன்றீங்க.
ஆமாங்கண்ணா.
இது அசோலா வளர்க்குறதுக்கு என்ன பண்ணணுன்ற சொல்லுங்கள்.
நான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பெட்டு ஒன்று ரெடி பண்ணுங்கண்ணா. இது வந்து பன்னெண்டுக்கு பதினாறுங்கண்ணா. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பெட்டு ரெடி பண்ணிடணும். ப்ராப்பராக ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணிவிட்டு உள்ளே வந்து செம்மண்ண்ணா, நல்லா செம்மண் போட்டுடணும். நல்லா திக்கான செம்மண் போட்டுடணும். போட்டுட்டு எம்சாண்டு மண்ணுங்கண்ணா, மண் போட்டுடணும். போட்டுட்டு ப்ளஸ்ஸு சாணிங்கண்ணா, சாணி நல்லா ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு இந்த சீடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கோழி வாங்குற எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோங்கண்ணா. போட்டுட்டு நீங்கள் செடி அப்படி விதையை தூவி விட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் தானே ஃபுல்லாக பெட்டு ஃபுல்லாக வந்துருங்கண்ணா. நீங்கள் டெய்லியும் காலையில் வந்து எடுக்க எடுக்க வருங்கண்ணா. டெய்லி ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ நீங்கள் எடுக்கலாங்கண்ணா. எடுக்க எடுக்க வருங்கண்ணா. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா காய வச்சுட்டு மதியமாக கோழிகளுக்கு போட்டுருவாங்க. தீவனத்தை கலந்து போட்டு நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தீவன செலவு கொஞ்சம் குறையுங்கண்ணா உங்களுக்கு.
இப்போ இந்த பெட்டுக்கு வந்து எவ்வளோ செலவாகும்?
இல்லை இந்த பெட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா மூணு மூணாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வருங்கண்ணா உங்களுக்கு.
இப்போ உங்கள்கிட்ட அசோலா மட்டும் கேட்டால் நீங்கள் வந்து கொடுப்பீங்க.
ஆ அசோலா கேட்டால் கொடுப்பாங்க. அது நம்ம கோழி வாங்கினா ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா. அசோலா கே அசோலா மட்டும் வேணால் கொடுக்க மாட்டோம். கோழி வாங்கினீங்கன்னா நாங்கள் அசோலா ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். மேக்ஸிமம் கோழி வாங்க எல்லா பேத்துக்குமே நாங்கள் அசோலா பாக்ஸ்லேயே ஒரு கவரில் பேக் பண்ணி உள்ளே வச்சு விட்ருவாங்க. கேட்கறவங்க நம்ம போட்டு கொடுத்துருவோம்.
இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு வச்சுக்கலேன், கோழி வளர்க்கணும் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்ற மாதிரி இளைஞர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி வந்து வளர்க்கணும் அப்படின்றத நீங்கள் உங்களுடைய அட்வைஸு சொல்லுங்கள்.
ஆனால் இப்போ நமக்கு நமக்கு நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. நிறைய பேர் கால் பண்ணி நம்ம ஃபார்மில் வந்து டெய்லியுமே ஒரு நாளைக்கு மூணு நாலு பேர் வந்து விசிட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், தூத்துக்குடியிலலாம் வந்து வராங்க. நேற்று கூட தஞ்சாவூர் வந்து வந்தாங்கண்ணா. ப்ளஸ் அது இல்லாமல் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை, வாடிப்பட்டி சோழம் வந்தாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தென்காசி, செங்கோட்டை, திருநெல்வேலி, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கரூர், இங்கிட்டு குஜிலியம்பாறை, இந்த எல்லா பக்கமும் நம்மகிட்ட வந்து வர ஆரம்பிக்கிறாங்கண்ணா. ப்ராப்பராக எல்லாமே நான் உங்களுக்கு கூப்பிட்டு இன்டிமேஷன் கொடுத்துருவாங்கண்ணா.
இப்போ அவங்களுக்கு வந்து இந்த நோய்கள் தாக்கம், இந்த உணவு முறை, இந்த செட்டு அமைப்பு பற்றி அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவீங்க.
எல்லாமே ப்ராப்பராக சொல்லிடுவாங்க. எத்தனை எத்தனை போடுறது எல்லாமே நான் ப்ராப்பராக சொல்லிடுவாங்கண்ணா. அதே மாதிரி வேக்சினேஷன் போடுறது எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக அவங்க வரவங்களாம் சொல்லிடுவாங்கண்ணா. அதே மாதிரி நம்மகிட்ட பொருள் தெளிவாக இருக்கும். நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா நம்மகிட்ட.
இப்போ எந்த மாதிரி நோய்கள் வந்து இந்த கோழிகளுக்கு வரும்?
நான் கொஞ்சம் மழை காலம்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் ஒரு மாதிரி இதாகுங்கண்ணா. அது வந்து பரசன்னு சொல்லுவாங்கண்ணா. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மழை காலத்தில் கொஞ்சம் கிளைமேட் மாறினால தண்ணினால அப்போ வந்து நீங்கள் எண்டோஃப்ளெக்ஷன் வச்சுக்கோங்க. கலந்து ஒரு மூணு நாள் வச்சிங்கன்னா சரியாயிருங்கண்ணா. ப்ளஸ் ஜெண்டாமேஷன் இருக்குங்களா கண்ணில், அந்த மாதிரி கண்ணில் ஒரு மாதிரி படம் வந்துச்சுன்னா ஜெண்டாமேஷன் விட்டிங்கன்னா சரியாயிருங்க. வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா க தலை கொஞ்சம் லைட்டாக வீங்குங்கண்ணா. ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது கொஞ்சம் கோழிகளுக்கு கண்ணு தலை இதெல்லாம் வீங்குங்கண்ணா. அந்த டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா சரியாகுங்கண்ணா. ப்ளஸ் வெயில் காலத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த பீட்ரூட்டு, மஞ்சள் ப்ளஸ்ஸு கத்தாழை ஜெல்லி மாதிரி இருக்கும், அதை நல்லா கலந்து தண்ணிக்கு வச்சுக்கணும். அது கொஞ்சம் கூலிங்கை குறைக்குங்கண்ணா. கூலிங்கை குறைக்கும்போது அந்த பிரச்சனை எதுவும் உங்களுக்கு வராதுங்க. நீங்கள் ப்ராப்பராக அதில் ஆர்டிவிக்கை மட்டும் ரிப்பீட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்கண்ணா. ப்ராப்பராக இருக்குங்கண்ணா உங்களுக்கு. அதே மாதிரி ஏதாவது ஒரு கோழி இன்ஃபெக்ஷன் ஆகுது செய்யுது அப்படின்னா டக்குன்னு நீங்கள் அதை எடுத்துடணும். எடுத்து தனியாக தனிமைப்படுத்தி வச்சிடணும். தனிமைப்படுத்தி அதை அது ப்ராப்பரான மெடிசன் நம்ம கொடுத்துட்டு ரெடி பண்ணி விட்டு அப்புறமா நம்ம உள்ளே விட்டுறணுங்கண்ணா.
இப்போ வந்து கோழி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா எவ்வளோ முதலீடு தேவை, என்னென்ன பொருட்கள் வாங்கணும்?
ஆனால் இப்போ நீங்கள் சிம்பிளாக வந்து ஒரு இப்போ நம்ம இந்த இந்த ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி சதுரடிங்கண்ணா. அதில் நம்ம சிம்பிளாக நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு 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 வாரம் ஒன்றரை ரூபாய் கண்டிப்பாக வேணுங்கண்ணா. கோழி வாங்கணும், ப்ளஸ்ஸு அந்த அந்த துணி, நெட்டு, அந்த கம்பி, ஆள் கூலி எல்லாமே இருக்குங்கண்ணா. அதெல்லாம் நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணணும். ஒரு ஒரு ரூபாலேருந்து ஒன்றரை ரூபா வருங்கண்ணா. நீங்கள் வாங்கி ஒரு நூறு கோழி நூறு பொட்டைக்கோழி நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது டு எழுபது மட்டும் சால்ட்டாக வருங்கண்ணா.
இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ கோழி கேட்கும்போது நீங்கள் இதை எப்போனாலும் தரலாமா, இல்லை எந்த மாதிரி எப்படி?
ஆ ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஒன் டே சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே புக் பண்ணியிருக்கணும். ஒன் டே சிக்கு வந்து நமக்கு வாரம் வந்து முந்நூறு முட்டை ஏச்சரில் கொடுத்துருவாங்கண்ணா. நம்ம வெளியே ஏச்சரில் கொடுத்தா பறிக்கிறோம். நாங்கள் வந்து முந்நூறு முட்டையை கொடுத்துருவாங்கண்ணா. ப்ளஸ் வந்து நீங்கள் ஒரு முன்னாடியே புக் பண்ணிடணும். ஒன் டே சிக்கு மட்டும் முன்னாடியே புக் பண்ணிடணும். ஏன்னா நாங்கள் வாரம் வாரம் சிலைக்கு முட்டையை லோட் பண்ணிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை டெலிவரிங்கண்ணா. நீங்கள் மட்டும் நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி ஐநூறு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்ட் பண்ணிடுவோம். டெலிவரி அன்றைக்கி டெலிவரி கொடுத்துடலாம் உங்களுக்கு. மற்ற ஒன் மந்த்து பெரியக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அது எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்கண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா.
இப்போ இங்கே வெளியூருக்கெல்லாம் அனுப்புகிறேன்றீங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி பாதுகாப்பாக வந்து நீங்கள் அனுப்ப முடியுமா?
ஆ அதான் நம்ம பெட்டி எல்லாமே பரப்பராக பா பார்சல் பண்ணிடுவாங்கண்ணா. நீட்டாக வந்து பேக்கிங் டேப் போட்டு பெட்டி ப்ளஸ் பேக்கிங் டேப் எல்லாமே போட்டு நீட்டாக பஸ்ஸில் மட்டும் ஆம்னி இருக்குங்கண்ணா. ஆம்னி மூலியமாக கொண்டு போய் பார்சல் வச்சுருவோங்கண்ணா.
இப்போ கோழி வேணும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? உங்கள் தொடர்பு நம்பரை சொல்லுங்களேன்.
தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தேழு எண்பத்தெட்டு இருபது இந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணுறவங்களும் புக் பண்ணிக்கோங்க.
வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்களா?
வாட்ஸ்அப் நம்பர் ஒரே நம்பர் தான் வச்சுருக்கேன். எல்லாமே இதே நம்பர் தான்.
இதே நம்பர்.
இதே நம்பர் தான். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாம் கால் பண்ணி புக் பண்ணுறதாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ப்ராப்பராக உங்களுக்கு நான் இன்டிமேஷன் கொடுத்துருவேன்.
இப்போ உங்கள் ஃபார்ம் வந்து பார்க்கணும் அப்படின்னா எப்போ வந்து பார்க்கலாம்?
அன்றைக்கி ஒம்பது டு ஒம்பது, மார்னிங் ஒம்பதுலேருந்து ஈவினிங் ஒம்பது மணிக்குள்ள எப்போ வேணாலும் வாங்க. வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு நீங்கள் ஃபார்ம் வராங்கன்னா முன்னாடியே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நான் கொஞ்சம் அன்றைக்கி ஏதாவது வேலை இருந்தால் நான் ஹோல்ட் பண்ணிடுவேன். உங்களை நான் விசிட் பண்ணுவேன். நீங்கள் திடீர்னு வந்தீங்க அப்படின்னா அன்றைக்கி இருந்துடா பிரச்சனை இல்லைன்னா சிரமமாயிடும். ஆனால் வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போ கோழி வந்தால் மட்டும் வாங்கிட்டு போனாலும் எந்த டவுட் எப்போனாலும் நான் கால் பண்ணுவேன், ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அது நான் நம்ம குரூப்லேயே ஒரு கிட்டத்தட்ட இரநூத்தி முந்நூறு பேர் இருக்காங்க. நீங்கள் அவங்கள்ட்டே கேட்டுக்கோங்க, அவங்களே சொல்லுவாங்க நம்ம நம்ம எப்போ எந்த மாதிரி கோழி கொடுக்குறோம், ரெஸ்பான்ஸ் எப்படி பண்ணுறோம் எல்லாமே அவங்களுக்கே தெரியும்.
பார்த்துக்கோங்க.
குரூப்புன்றது வாட்ஸ்அப் குரூப்புங்களா, ஃபேஸ்புக்குங்களா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிவகுரு சோனாலின்னு சொல்லி நம்ம கால் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே நான் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு நான் குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதில் நான் டெய்லியுமே வந்து டெலிவரி கேப்சர் பண்ணுறது, கோழி வந்து இது பண்ணுறது, சரி எல்லாமே போஸ்ட் பண்ணிடுவேன். நீங்கள் அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் எந்த மாதிரி கரெக்டாக கொடுக்குறேன்னா கொடுக்கலையாங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
இப்போ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து
அந்த நம்பர் தான். நீங்கள் அதை கால் பண்ணாலே நான் அந்த நம்பரை நான் உங்கள் பேரை சே கேட்டு சேவ் பண்ணிவிட்டு நான் குரூப்பில் ஆட் பண்ணிடுவேன். உங்களுக்கு நான் ரெகுலராக அதில் வந்து அப்டேட்ஸ் போடுவேன். இன்றைக்கி இந்த கோழி அவைலபிள் இருக்குது, இன்றைக்கி இந்த மாதம் இருக்குது, இந்த ஆர்டர் இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணாலும் நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க.